சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொட்டிவாக்கம் பகுதியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு நிகரான மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று அமையப்பெறும் என்று அறிவிக்கப்பட்டு அந்த பணிகளை தொடங்கி வைப்பதற்கு கடந்த வாரம் நானும் நம்முடைய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர்கள் 14 மற்றும் 15 திரு ரவிச்சந்திரன், திரு மதியழகன் ஆகியோரும் வந்திருந்து இந்த பணிகளை தொடங்கி வைத்து பார்வையிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் கொட்டிவாக்கம் YMCA மேல்நிலைப்பள்ளி, அரசு உதவி பெறும் ஒரு மேல்நிலைப்பள்ளி, நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி சேவையை அளித்துக் கொண்டிருக்கிற பள்ளி நிர்வாகத்தின் தலைமை ஆசிரியர் அவர்கள் எங்களிடத்தில் வந்து இந்த பள்ளிக்கு பெரும்பகுதியாக வருகிற மாணவர்கள் ஏறத்தாழ 15,000 குடியிருப்புகளையும் கடந்து இருக்கிற மிகப்பெரிய குடிசை பகுதியாக இருக்கிற கல்லுக்குட்டை பகுதியிலிருந்தும் 24,000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை கொண்ட கண்ணகி நகரிலிருந்தும் ஏராளமான மாணவி மாணவியர்கள் வருகிறார்கள். குறிப்பாக கண்ணகி நகரிலிருந்து 142 குழந்தைகளும் கல்லுக்குட்டையிலிருந்து 158 குழந்தைகளும் இந்த பள்ளிக்கு வந்து செல்லுகிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கென்று பிரத்யேகமான பேருந்து வசதி இல்லாத காரணத்தினால் மிகவும் வறிய நிலையில் இருக்கிற குழந்தைகளும் கூட இந்த பள்ளிக்கு வருவது என்பது மிகப்பெரிய அளவில் கஷ்டமாக இருக்கிறது என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார்கள். அதோடு மட்டுமல்லாது நம்முடைய பெருங்குடியிலே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கண்ணகி நகரிலிருந்து ஒரு 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் கண்ணகி நகரிலிருந்து பெருங்குடியில் இருக்கிற ஒரு உயர்நிலை பள்ளிக்கு 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் செல்லுகிறார்கள். ஆக இந்த கல்லுக்குட்டையிலிருந்தும் கண்ணகி நகரிலிருந்தும் ஏறத்தாழ 40,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கிற குழந்தைகளுக்கான கல்வி கொட்டிவாக்கம் YMCA மேல்நிலைப் பள்ளி மற்றும் பெருங்குடி உயர்நிலை பள்ளி மற்றும் ஆரம்ப பள்ளிக்கூடங்களுக்கு மாணவர்கள் செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே இந்த குழந்தைகளின் போக்குவரத்து வசதிக்காக 2 பேருந்துகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பெருமதிப்பிற்குரிய இந்த மேலாண்மை போக்குவரத்து துறையின் மேலாண்மை இயக்குனர் மரியாதைக்குரிய திரு பிரபு சங்கர் IAS அவர்களிடத்தில் வைக்கப்பட்டது. அவரும் உடனடியாக மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலை பெற்று 2 பேருந்துகளை கோரிக்கை வைத்த 4 நாட்களில் 2 பேருந்துகளை இன்றைக்கு இயக்கி வைத்திருக்கிறோம். அந்த வகையிலான இந்த 2 பேருந்துகளின் மூலம் கண்ணகி நகர் பகுதியிலிருந்தும் கல்லுக்குட்டை பகுதியிலிருந்தும் ஏறத்தாழ 1000 மாணவ மாணவியர்கள் இந்த பள்ளிக்கும் பெருங்குடியில் இருக்கிற அரசு பள்ளிகளுக்கும் செல்லுகிற ஒரு நிலை என்பது இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. எனவே இந்த மிகப்பெரிய வசதிக்கு குழந்தைகள் மட்டுமல்ல, பெற்றோர் பெருமக்கள், ஆசிரியர்கள் அனைவருமே தங்களுடைய மனம் நிறைந்த மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஹீட் ஸ்ட்ரோக் வெப்பநிலை அதிகரிச்சுட்டு வருது.
என்னம்மா?
ஹீட் ஸ்ட்ரோக்கை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்? மருத்துவமனைக்கு என்ன உத்தரவு வழங்கியிருக்கோம்?
கண்டிப்பா இப்ப பிப்ரவரி மாதத்தின் இறுதியில் இருக்கிறோம். இப்போதே வெப்ப தாக்கம் என்பது அதிகமாகவே இருக்கிறது. நிச்சயம் மார்ச் மாத காலத்திற்குள் ஒவ்வொரு ஆண்டும் பொது சுகாதாரத்துறையின் சார்பில் எடுக்கப்படுகிற அல்லது பொதுமக்களுக்கு சொல்லப்படுகிற அறிவுறுத்தல்கள் என்பது தொடரும். துண்டு பிரசுரங்களின் வாயிலாகவும் விழிப்புணர்வின் வாயிலாகவும் எந்த மாதிரியான நீர்ப்பானங்களை அருந்த வேண்டும், எந்த மாதிரியான பழ வகைகளை உட்கொள்ள வேண்டும், எந்தெந்த நேரத்திற்கு குழந்தைகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களை வெயில் தாக்கம் அதிகரிக்கும் என்பதால் வெளியில் நடமாட்டத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு அறிவுறுத்தல்கள் மார்ச் 2வது வாரத்திற்கு பிறகு பல்வேறு நிகழ்வுகளின் வாயிலாக பொது சுகாதாரத்துறையின் சார்பில் தொடங்கப்படும். அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு இதே மாதிரியான வெயில் தாக்கத்திற்காகத்தான் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் ஒவ்வொரு அந்த டிராபிக் சிக்னல்கள் என்று சொல்லப்படுகிற அந்த நிறுத்தங்களில் ஒரு நிழற்குடையை அமைத்தார்கள். வாகன ஓட்டிகள் பெரிய அளவில் சிரமப்படக்கூடாது என்று அந்த மாதிரியான காரியங்களை மாநகராட்சி நிர்வாகம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை பெற்று இந்த ஆண்டும் செய்யும்.
சார், தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட அந்த குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் பள்ளி மாணவர்கள் கையிலே பயன்படுத்துறாங்க.
அதான் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நடவடிக்கை எடுப்போங்க. மிகப்பெரிய அளவில் அதாவது அதை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பா மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதுவரை வரலாற்றில் எப்போதுமே இல்லாத அளவுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக மாணவ மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற அந்த உறுதிமொழி எடுக்கும் நிகழ்ச்சிகள் என்பது தொடர்ந்து உலக சாதனை படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் 50-60 லட்சம் மாணவர்கள் உறுதிமொழி எடுக்கிற நிலை. அது மட்டுமல்ல, காவல்துறை, உள்ளாட்சி அமைப்புகள், மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகள் ஒருங்கிணைத்து முதலில் அவர்களுக்கு அறிவுறுத்துதல், பிறகு அதை சீஸ் பண்றது, அதுக்கப்புறம் கடைக்கு சீல் வைக்கிறது, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கடைகள் இப்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் தொடர்ச்சியாக ஈடுபடுபவர்கள் போதைப் பொருள் நடமாட்டத்துக்கு உறுதுணையாக இருந்து தொடர்ச்சியாக ஈடுபவருடைய சொத்துக்கள் எல்லாமும் கூட பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய வங்கி கணக்குகளும் முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையான நடவடிக்கைகள் அரசின் சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு மகத்தான காரியத்தை இந்த போதை தடுப்பு விஷயத்திற்காக செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒரு புது நிகழ்வு 25 இடங்களில் ஏறத்தாழ 16 கோடி ரூபாய் செலவில் 25 இடங்களில் போதை மீட்பு மையங்களை டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இன்றைக்கு காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸ் நிச்சயம் இந்த மது பிரியர்களை, மதுவுக்கு அடிமையானவர்களை திருத்தும் வகையிலான நடவடிக்கைகளை மருத்துவர்களின் ஆலோசனைகள், செவிலியர்களின் கவனிப்பு, அதே போல் அவர்களுக்கு தேவை புத்தகம் படித்தல் போன்ற பயிற்சிகள், யோகா, மூச்சு பயிற்சி போன்ற நடவடிக்கைகள், அவர்களுக்கு அந்த மாலை நேரங்களில் அவர்களுக்கு தேவையான அவர்களுக்கு விரும்புகிற நடவடிக்கைகளில் அவர்களை ஈடுபடுத்துதல், அந்த மது பழக்கத்திலிருந்து அவர்களை திசை திருப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை மருத்துவமனைகளில் செய்வதற்குரிய நடவடிக்கையை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் தொடங்கி வைத்தார்கள். அதற்கு நாங்கள் போதை மீட்பு